ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானாஜிய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் வதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரிய கருணாப்த சமஸ்தபோதம் பக்தியாச்ச யோக நரசிம்ம குரும் ஸ்ரயாமி. அடியன் ஆச்சாரியன் சுவாமி யோக நரசிம்ம சுவாமிக்கு பல்லாண்டு பல்லாண்டு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வந்து மூணாவது திருவாய்மொழி பத்துடை அடியவர்க்கு எளியவன். நேத்திக்கு எல்லா 10 பாசுரங்களுக்கும் எளிய விளக்கு வரை பார்த்தோம், கிடுகிடுகிடுன்னு பார்த்துட்டோம். பரவஸ்து வரதராஜன் சுவாமியும் அப்புறம் கோமட்டம் மாதவாச்சாரியார் சுவாமியும் அடியனுக்கு அருளி செய்தது அப்படியே பார்த்தோம் சில பாயிண்டர்ஸ். இன்னைக்கு வந்து பிபி அன்னங்கராச்சார் சுவாமியோட திவ்யார்த்த தீபிகையிலேருந்து பதவுரை 2 பாசுரத்துக்கு மட்டும் பார்த்துடலாம். பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள் மத்துரு கடை வெண்ணெய் களவினில் உறவிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. பத்துடை பக்தியை உடைய அடியவர்க்கு அடியார்களுக்கு எளியவன் சுலபனாயும் பிறர்களுக்கு மத்தையோர்களுக்கு அரிய துர்லபனாயும் இருக்கிற வித்தகன் ஆச்சரியபூதனும் மலர் மகன் விரும்பும் பெரிய பிராட்டியார் விரும்புதற்கு ஈடானவனும் பெறல் அரு பெறுதற்கு அரியனுமான நம் அடியன் நம் சுவாமி நமது சுவாமி மத்துரு கடைவெண்ணெய் களவினில் யசோதை பிராட்டி மத்தையிருத்து கடைகின்ற வெண்ணையினுடைய களவில் உரம் இடை ஆப்புண்டு மார்பினிடையில் கட்டுண்டு உரலினோடு இணைந்திருந்து உரலினோடு பொருந்தி இருந்த ஏங்கி இருந்த எளிமை குணம் எத்திரம் எப்படிப்பட்டது அப்படின்னு பாக்குறோம். ஆழ்வார் அப்படியே மோயிச்சு போறாரு. அந்த பாசுரம் சேவிச்சு 6 மாசம் மோயிச்சு போறார். அப்புறம் மதுரகவி ஆழ்வார் திருப்பி அவரை எழுப்பி எங்க விட்டேர் அப்படின்னு கேட்டு அவர் சொல்லி எழுப்புறார். எம்பெருமானுடைய சௌலபியம் நன்கு விளங்கினது அவதாரங்களில் ஆதலால் அப்படிப்பட்ட அவதாரங்களுக்குள்ளும் நீர்மைக்கு எல்லையான கிருஷ்ணாவதாரத்திலே இழுந்து அதிலேயும் பரத்வத்தோடு சமமாக கூடிய ஆமா, சமமாக கூடிய நிலைகளில் சொல்லாதே வெண்ணெய் களவு கண்டு கட்டுண்டு வருந்தி ஏங்கி நின்ன நிலையிலே அகப்பட்டு இப்படியும் ஒரு எளிமை குணம் உண்டோ என்று ஈடுபடுகிறார் ஆழ்வார் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த பாசுரம், எளிவரும் இயல்பினன் நிலை வரம்பில பல பிறப்பாய் ஒளிவரும் முழு நலம் முதலில கேடில வீடாம் தெளிதரு நிலைமை அது ஒழிவிலன் முழுவதும் இறையோன் அழிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. நிலை வரம்பில பல பிறப்பாய், ஒரு நிலையும் ஒரு நியதியும் இல்லாத பல வகைப்பட்ட பிறப்பை உடையனாய். பாக்குறோம் இல்லையா, ஒரு ஒரு அவதாரமும் ஒரு ஒரு வகை. ஒளி வரும் முதலில கேடில வீடாம், முதலும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இருக்கிற கல்யாண குணங்களுக்கெல்லாம் ஒளி வரும், ஒளி மல்கும்படியான ஒளி வரும் இயல்பினன், சௌலபியத்தையே இயல்பாக உடையவனாய் வீடாம் தெளிதரு நிலைமை அது முழுவதும், மோட்சமாகிற தெளிவை தருதலாகிற அந்த நிலைமையை முழுவதும், அதுதான் அந்த தரு நிலைமை அது முழுவதும். ஒழிவிலன் எப்போதும் உடையவனான யாரு, இறையோன் சுவாமியானவன், அருள் அழிவரும் அருளினோடு அமைந்து அழிந்த கிருபையோடு கூடி, அகத்தனன் என்ன அடியவர்க்கு அந்தரங்கனாய் புறத்தனன் மத்தையோர்க்கு அணுகத்தகாதவனாய் இருப்பன். இது நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா, யாரெல்லாம் போய் அவனை ஆசிரியிக்க முடியும்னா அடியவர்களால ஆசிரியிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். கீழ்பாட்டில் எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எழிவே என்று சொல்லி 6 மாதம் மோகித்துக் கொண்டிருந்த ஆழ்வார் இங்கனே இவர் மோகித்து கிடக்கும் போது எப்படி இதை கம்பேர் பண்றான்னு பாருங்க, ரொம்ப அழகா. நன்றாக பலத்தொரு மரத்தை பறவை கணங்கள் மொய்த்து கொண்டு கிடக்குமா போலேவும், எப்படி பறவைகள்லாம் மொய்த்துன்னு இருந்தா எப்படி இருக்கும் இல்லையா, ஒரே குரூப்பா, அந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரானும் பிராட்டியும் பள்ளி கொண்டு அருளின விடத்தை ஸ்ரீ குகப்பெருமாள் நோக்கி கொண்டு கிடந்தா போலவும், ஸ்ரீ மதுரகவிகள் முதலான சத்துக்கள் அடங்கிலும் மோகித்தரான ஆழ்வாரை சூழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. திருவாய்மொழியை எதுக்காக ஆழ்வார் வந்து மோகிச்சுண்டு திருப்பி எழுந்துக்கிறார்னா அதுக்கு ஒரு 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 திருஷ்டாந்தம். திருவாய்மொழியை அனுபவிக்க பிறந்த மகான்களின் பாக்கியத்தினால் மோகித்து கிடந்த ஆழ்வார் தெளிவு பெற்ற மோகித்து கிடந்து தெளிவு பெற்ற ஆழ்வார் மதுரகவிகளை நோக்கி நான் எங்கே நான் இங்கே என்ன சொல்லி நின்றேன் அப்படின்னு கேட்டுக்கிறார். அவருக்கு ஏதோ தெரியாத மாதிரி என்று கேட்க, எத்திரம் உரலினோடு, திருப்பி அந்த வரி கேட்கணும் இல்லையா அவருக்கு, அதனால எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து எங்கிய எளிவே என்று சொல்லி மோகித்து கிடந்தீர் என்று சொல்ல பிரஸ்துதமான சௌலபிய குணத்தை விசேஷித்து அருளி செய்ய தொடங்குகிறார் இப்பாட்டில் அப்படின்னு சாதிக்கிறார் அனங்கராச்சார் சுவாமி. அடுத்தது அமைவுடை அறநெறி. இது வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளையில இருந்து அடுத்த ஒரு 5 பாசுரத்தை பார்க்கலாம். அப்படி ஆழ்வார் எம்பெருமானார் திருவடி ஆச்சாரியர்.